எப்படியோ வந்து சேர்ந்துட்டோம். இனிமே இந்த மீனை கொண்டு போய் குழம்பு வைக்கணும். நல்ல வேளை அங்கேயே அரிஞ்சு எடுத்துட்டு வந்துட்டோம். இல்லைன்னா இப்ப உட்காந்து அறிய முடியுமா இந்த வெயிலுக்கு?
ஆமாக்கா, அது என்னமோ உண்மைதான். வெயில் என்னமோ சித்திரை மாசம் கணக்கா அடிக்குது, வெளியே வர முடியல.
உங்களுக்கு குழம்பு வச்சா பிரச்சனை முடிஞ்சிடும். எனக்கு இந்த மீன் குழம்புல தானே பிரச்சனையே ஆரம்பிக்க போகுது. அப்புறம் நான் என்னத்த சொல்றது?
என்ன வழி சொல்ற? என்ன பிரச்சனை மீன் குழம்புல போய்?
ஆமா, நான் என்ன எதுக்கு அமுச்சு விட்டா என் மாமியார்காரி? அவ மகளுக்கு மட்டன் பிரியாணி செஞ்சாதான் தொண்டையில இறங்குவோன்னு அமுச்சு விட்டா. மீனை வறுக்க மட்டும் தானே வாங்கிட்டு வர சொன்னா. நான் வெறும் மீனை மட்டும் வாங்கிட்டு போய் நின்னா என்னை மீனுக்கு பதிலா என் தலையத்தான் ஆஞ்சி எடுப்பா. போனாதான் தெரியும் என் கதை.
ஏண்டி அந்த பயம் இருக்கிறவ முதல்லயே அவங்க கேட்டதை வாங்கிட்டு போயிருக்கலாம்ல. இப்போ அதையே யோசிச்சுட்டு இருந்தா என்ன பண்ண போற? இனிமே நான் மார்க்கெட் போய் வாங்கிட்டு வர முடியும்?
ஏங்கா 4 வகை இல்லை 10 வகை வாங்கிட்டு போய் ஆக்கி கொட்டினாலும் ஏன்னு அம்மாவும் மகளும் கேட்க போறதில்ல. முட்டை வைக்கிற கோழிக்கு தானே வழி தெரியும், அவளுங்களுக்கு என்ன வாங்கிட்டு வந்து வெயின்றாளுங்க. என் வீட்டுக்காரன் என் நகையை வச்சே இன்னும் இரு மூட்டலை, இதில் இதெல்லாம் வேற இழுத்து வச்சுக்கிட்டா எப்படிக்கா? கொஞ்சம் கூட சிக்கனமே இல்லாமல் மவளுக்கு என்ன என்ன வேணா செய்யுங்கிறா. என்னதான் சொல்றதோ போ, கொஞ்சம் கூட எங்கள் மேலே அக்கறை இல்லை அவளுக்கு.
சரி சரி, நீ ரொம்ப சிக்கனம் தான், போ போ, உன் மாமியா காரி கிட்ட போய் சமாளி முதல்ல.
அப்படிங்களா மிஸ்ஸஸ் நாலுமுடி? உங்கள் மாமியா உங்களை கொஞ்சம் போறாளா வீட்டுக்கு போனதும்? போங்க போங்க, உங்களையும் ஆரத்தி எடுத்து தான் வர வைப்பாங்க. எதான் என் மாமியாருக்கு மேலே ட்ரைனிங் ஆகிட்டு இருக்கே உன்னோட மாமியா இப்போ.
ஆமா, இவளை கேட்டாங்க ஏதாவது ஒண்ணு சொன்னா போதும் வாயை ஓடி வந்து புடிச்சுக்குவா. சே ஆமா, இவ பேசுற அளவுக்கு தானே என் மாமியால இப்பெல்லாம் இருக்கா. என் பொழப்பு தான் கழுது தேஞ்சு கட்டரும்பான கதையே ஆயிப்போச்சே. சே ஏம்மா ரொம்ப பசிக்குதுமா. இவங்க எப்ப வந்து எனக்கு எப்ப செஞ்சு கொடுப்பாங்க? நீ ஏம்மா உங்களை அமிச்ச? அண்ணனையே அமிச்சிருக்கலாம்ல.
ஏண்டி உங்க அண்ணன் ஞாயிற்றுக்கிழமை தூங்குறான்னு இவளை அமிச்சேன். ஏதோ சீக்கிரம் வருவான்னு பார்த்தேன். இவ இவ்வளோ நேரம் ஆக்குவான்னு எனக்கு என்ன தெரியும்? போனோமா வந்தோமான்னு இருந்தா தானே. நான் என்னத்த சொல்ல, வரட்டும் அவளை பேசிக்கிறேன். ஐயோ என் மகளுக்கு பசிக்குதாமே.
அம்மா அண்ணி வராங்க.
ஏன் மருமகளே வர்றதுக்கு இவ்வளோ நேரமா உனக்கு? எப்போ போய் எப்போ வர பாரு. போ போ போய் சீக்கிரம் டிஃபனுக்கு என்ன வேலையும் பாரு. நான் இட்லி ஊற்றி வச்சிருக்கேன், போய் கறி எடுத்து குழம்பு வை. சீக்கிரம் சீக்கிரம் செய், என் பொண்ணுக்கு ஒரே பசியம்.
என்ன அண்ணி கறி வாங்கிட்டு வந்தீங்க? நாட்டுக்கோழியா மட்டனா?
ஐயையோ, டிஃபனுக்கு கறி எடுக்கணுங்கிறதையே நான் மறந்துட்டேனே. டிஃபனுக்கே மீன் குழம்புன்னு சொன்னா இவ என்ன பொழந்துருவாளே. இன்னைக்கு ஒரு பஞ்சாயத்து இருக்கு.
ஏன் மருமகளே ஏன் இவ்வளோ நேரம்? ஆ வந்ததே லேட்டு, இதில் பேந்து பேந்து முழிச்சுக்கிட்டு வர இருக்க.
அது ஒன்றும் இல்லை அத்தை, அதே அவர் மார்க்கெட்டுக்கு போயிருந்தா பைக்கில் 5 நிமிஷத்துலேயே 10 நிமிஷத்துலேயே போய் வாங்கிட்டு வந்திருப்பாரு. நான் அப்படியா இங்கேருந்து காமாட்சி அக்கா மீனாட்சி அக்கா எல்லாரையும் துணைக்கு கூட்டிகிட்டு போனேன். போய் மார்க்கெட்டு போய் வாங்கிட்டு வரவும் நேரம் ஆயிடுச்சுல்ல. அது இல்லாமல் 4 இடம் பார்த்து தானே வாங்க முடியுது. விலைவாசி அப்படி விற்குது.
ஆமா, நான் உன்னை மட்டனு சிக்கனு மீன் எல்லாம் தானே வாங்கிட்டு வர சொன்னேன். எல்லாம் என்ன ஒரே கவர்லையா கொண்டு வந்திருக்க? கவர் என்ன ஒன்னே ஒன்று இருக்கு, என்ன வாங்கிட்டு வந்திருக்க?
அது வந்து அத்தை, நான் மீன் மட்டும் தான் வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா முதல்ல மீன் மார்க்கெட் போயிட்டோம். அங்கே கூடையில் நிறைய மீன் கொடுத்தாங்க. சரி இவ்வளோ மீன் இருக்கும்போது எதுக்கு மட்டன் சிக்கனுன்னு தான் வாங்காமல் வந்துட்டேன் அத்தை.
ஏன் நான் சொன்னதை வாங்கிட்டு வர வேண்டியதுதானே உன் வேலை? உன் இஷ்டமா வாங்கிட்டு வரதுக்கு இதுனா உங்க அப்பா கூட இல்லை? இது உங்க அப்பா கொடுத்த காசா? என் மகன் காசு, என் புள்ள சம்பாத்தியம், என் இஷ்டம், என் பொண்ணு சாப்பிட்றா, உனக்கு என்ன வந்தது? அம்மா அம்மா எங்கேயாவது நடக்குமா? நாத்தனாருக்கு ஆக்கி போடுறது பொறுக்காம மீனை மட்டும் வாங்கி வந்திருக்கா. சொல்றா பாரு நல்லா.
ஏன் அண்ணி, எனக்கு மட்டன் பிரியாணி வேணும் தான் அம்மா கிட்ட நேத்தே சொன்னல. அம்மா உங்களை மட்டன் தானே வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. இப்போ ஏன் அண்ணி நீங்க மட்டன் வாங்கிட்டு வராம மீன் வாங்கிட்டு வந்திருக்கீங்க? இதே உங்களுக்கு பிரியாணினா சாப்பிடாம இருப்பீங்க?
உனக்கு பிரியாணி பண்ணா நீ மட்டுமா சாப்பிட்ற? நானும் தான் சாப்பிட்றேன். எதுக்கு இப்படி சம்மந்தமே இல்லாமல் பேசிக்கிட்டு இருக்க? இங்கே பாரு, மீன் நிறைய இருந்தது, அதனால இதை வாங்கிட்டு வந்தேன். அடுத்த வாரம் மட்டனோ சிக்கனோ எடுத்தா உனக்கு பிரியாணி பண்ணி தரேன், இல்லை புதன்கிழமையே பண்ணி தரேன். இது ஒரு பஞ்சாயத்தா? விடிஞ்சு எழுந்தா எத்தனை பஞ்சாயத்தை தான் பார்க்குறது இந்த வீட்டில். இங்கே பாருங்க, என்னை விட்டீங்கன்னா நான் போய் இந்த மீன் குழம்பையாவது வைப்பேன். இல்லை நீங்கள் பேசிட்டே இருந்தால் சொல்லுங்கள், நான் இங்கேயே உட்காந்துக்கிறேன், நீங்கள் பேசிக்கிட்டே இருங்க.
ஒன்றும் தேவையில்லை, நீ போய் இந்த மீனை மதியத்துக்கே குழம்பு வை. காலையிலக்கு ஏதோ ஒரு கார சட்னியோ தக்காளி சட்னியோ பண்ணி கொண்டா. நீ மீனை எப்போ கழுவி சுத்தம் பண்ணி குழம்பு வைக்கிறது? போ போ, இன்னைக்கு இருக்குது, என் பையன் வரட்டும், அவனை கேட்குறேன்.
கேளுங்க கேளுங்க, அவருக்கு மட்டன் பிரியாணி பண்ண தெரியும்னா அவரையே பண்ண சொல்லுங்க. நானும் நல்லா உட்காந்து சாப்பிட்றேன்.
ரொம்ப தான்.
ஆஹா, அவன் வரட்டும், குழம்புல மீனை போடுறானா இல்லை அவன் தரையை திருவி போடுறானா நான் பார்க்குறேன்டி இன்னைக்கு. போ போ, போய் முதல்ல இந்த மீனையாவது ஒழுங்கா குழம்பு வை. உப்பையும் காரியத்தையும் அள்ளி கொட்டிடாத, போ.
ஏ பிள்ளைங்களா, இந்தாங்க இந்த மீனை பிடிங்க, சாப்பிட்டுட்டு இருங்க. அதுக்குள்ள சாதமும் குழம்பும் ஆயிடும். ஆஹா, பீச் மீன் ஸ்டைலா நல்லா சூப்பரா இருக்குமா பாக்குறதுக்கே. ஆஹா, நான் கேட்ட மாதிரியே புரிச்சிருக்கிறியே. குடுமா குடுமா.
என்ன ஊர்ல மீன் வந்துட்டோ அதான் வாங்கினியோ?
ஐ அப்பா, என்ன இந்நேரத்துக்கே வந்துட்டீங்க? சாயந்தரம் ஆகும் வரேன்னு சொன்னீங்க.
அதுவா, வேலை முடிஞ்சிட்டு அதான் வந்தேன். மீன் நல்லா பெருசா இருக்கே, எங்க இங்கேயே கொண்டு வந்து கொடுத்தாங்க?
அட இல்லைங்க மாமா, வள்ளி மார்க்கெட்டுக்கு போறேன்னா அதான் நாங்கெல்லாம் கூட அவளோட போய் மீன் வாங்கிட்டு வந்தோம். சரி இருங்க, உங்களுக்கும் பொரிச்சிருக்கேன் கொண்டாரேன்.
என்ன அம்மா இந்நேரத்துக்கு தூங்குறா?
எங்கேயோ வெயில் அடப்பட போயிருந்தாங்க, அதான் இங்க வந்து படுத்திருக்கிறாங்க. அலைச்சலா இருக்கும் போல.
ஐயோ ஆமா, கொஞ்சம் நஞ்ச வெயிலா காய்க்குது. போ போ, எனக்கும் முதல்ல ஒரு சும்புல தண்ணி கொண்டா. ஒரே புழுக்கம், வெயில்ல போயிட்டு வர முடியல. நீங்க சாப்பிடுங்க பிள்ளைங்களா.
ஆ என்னங்க, இந்தாங்க மீன்.
அம்மாக்கு கொடுத்தியா?
ஐயோட அப்பா, தூங்குறவங்களுக்கு என்ன எழுப்பியா கொடுக்க முடியும்? எந்திரிக்கிட்டும் கொடுக்குறேன். இப்ப நீங்க சாப்பிடும். அம்மா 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 என் நேரமும். நான் வெளியே அடுப்புல குழம்பு வைக்கணும், சாப்பிட்டுட்டு எல்லாரும் அமைதியா இருங்க. என்னங்க குழந்தைங்களை பாத்துக்கோங்க.
என்ன வேணா சொல்லு, மீன் குழம்பு மீன் குழம்பு தான். கறி மட்டனு எது இதுன்னு என்ன வேணா விற்கட்டும், அது ருசியெல்லாம் என்னத்துக்கு? மீனுக்கு முன்னாடி மீனுனாவே தனி ருசி. அதுவும் நான் வச்சா பா அப்படி இருக்குது இன்னைக்கு குழம்பு. பார்க்கவே இவ்வளோ அழகா இருக்கே, இதை சாப்பிட்டா எப்படி இருக்கும்?
ஏங்க எவ்வளோ நேரமா இப்படி வெளியே உட்காந்துருப்பீங்க? இவ்வளோ நேரம் வயலில் வேலை பார்த்துட்டு வந்திருக்கீங்க, அப்படி இருந்து இங்கேயே உட்காந்துருக்கீங்க. வாங்க நல்லா சூடாக சாப்பிட்டுட்டு படுத்து தூங்குவீங்க.
உள்ளே வேண்டாம், ஒரே புழுக்கம். இங்கே கொண்டாந்துட்டு சாப்பிட்றலாம். இப்பயே வெயிலில் அலைஞ்சிட்டு வந்திருக்கேன். இதில் உள்ளே வேற புழுக்கத்தில் உட்காந்தேன்னா சூடாக சாப்பிட முடியாது. நீங்கள் என்ன மரத்து கீழே உட்காந்து சாப்பிட்டுடுவேன். நீ இங்கே கொண்டா, நம்ம இங்கே சாப்பிட்ருவோம்.
ஏங்க இங்கே எப்படிங்க சாப்பிடுவீங்க? நல்லா சூடாக மீன் குழம்பு வச்சிருக்கேன். மீன் குழம்பு வெளியே நீங்கள் உட்காந்து சாப்பிட்டா கண்ணு பட்டுடுங்க யாராவது பார்த்தா. வாங்க உள்ளே வந்து சாப்பிடுவீங்க.
ஆமாம், கண்ணு பட்டுடும். யார் வராங்க இப்போ இந்த வெயில் காலத்தில்? வா, எல்லாம் அவங்க உங்க வீட்டில் அலைஞ்சு கிடப்பாங்க. கொண்டா காமாட்சி, முதல்ல இங்கேயே சாப்பிடுவோம்.
சரி சரி இருங்க கொண்டாரேன். இந்த மீன் குழம்பு வாசனைக்கே 4 தட்டு சாப்பிடலாம் போ. சாப்பிட்டு பாருங்க, ருசிக்கு 5 தட்டு சாப்பிடலாம். சாப்பிடுங்க, இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்கு மீன் குழம்பு. மார்க்கெட்டுக்கு போய் வாங்கி அந்த எல்லாரும் சேர்ந்து ஒன்றா போய் சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. சொல்ல மறந்துட்டேனே, தங்கச்சி வரேன்னு ஃபோன் பண்ணா. இன்னைக்கு மதியத்துக்கு மேலே வரேன்னா அநேகமாக இந்நேரத்துக்கே கிளம்பியிருப்பா. இன்னும் ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரத்தில் வந்துருவா போல. என்னம்மா அவளுக்கு திடீர்னு? எப்போ ஏதாவது ஒரு பஞ்சாயத்தோட தான் வருவா. இன்னைக்கு என்னவா பெரிய பஞ்சாயத்து மாதிரி தான் தெரியுது. சிடு சிடுன்னா சரி வரட்டும் பார்த்துக்கலான்னு விட்டுட்டேன். சரி நீ அவ வந்தாலும் அவ ஏதாவது சொன்னா கூட நீ எதுவும் மனசுல வச்சுக்காத. அவகிட்ட எப்பவும் போல சகஜமாவே பேசு, மூஞ்ச காமிக்காத. நம்ம வீடு தேடி வரவல்ல.
ஆமா ஆமா, நாங்க தான் மூஞ்ச காமிக்கிறோம். உங்க தங்கச்சி பூ போல பேச போறா. வருவா பாப்போம் என்ன பண்ண போறாளோ இன்னைக்கு. கடவுளே. சரி சாப்பிடு, அவ வரட்டும், அப்புறம் பாத்துக்கலாம் அந்த கதையை. இப்ப சாப்பிடு நிம்மதியா.